கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் ஆஹ் கர்த்தர் கிதியோனை பார்த்து சொன்னது, நீ இந்த பலத்தோட போ, நீ வந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பாய்ன்னு சொன்னார். அதே மாதிரி அந்த கிதியோன் போகும்போது இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பார், மீதியானிலிருந்து அவங்க விடுதலைப்பட்டு ஒரு சமாதானத்தோடு வாழ்வாங்க. அது இருக்குது. ஸோ நம்மளோட வாழ்க்கையிலுமே நமக்கு கர்த்தர் சொல்லுகிறது, இருக்கிற பலத்தோட போங்க, கண்டிப்பாக கர்த்தர் உங்களை எல்லாத்தையும் மேற்கொள்ள தருவார். நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பொருளாதாரமாக இருக்கலாம், வீட்டு தேவைகள் இருக்கலாம், வீடு இல்லாமல் இருப்பீங்க, அநேக தேவைகளாக இருப்பீங்க, அநேக பிரச்சனைகள் இருக்கலாம், ஏதோ ஒவ்வொரு வியாதியாக இருக்கலாம், ஏதோ காரணமாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஆவிக்குரிய பலன் உங்களுக்கு சின்ன பலன் தான் இருக்கும். உலக ரீதிய பலன் எல்லாமே உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஒரு வேலைன்னு பார்த்தாலுமே இந்த திறமை இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனாலுமே ஏதோ காரியத்திலுமே உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இதை, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பலனை தோடு நீங்கள் கர்த்தரை விசுவாசிச்சு போங்க. கண்டிப்பா எந்த காரியத்துக்கு போறீங்களோ அது ஜெயம் கொடுப்பார். அது உலக ரீதியான ஆசீர்வாதமா இருக்கலாம், ஒரு ஆவிக்குரிய காரியங்களா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் உங்களுக்குன்னு என்ன பலன் கொடுத்துருக்காரோ அந்த பலத்தோட போங்க. இல்லை எனக்கு இன்னும் இவ்வளோ இவ்வளவுத்துக்கு பலன், ஆவிக்குரிய பலனோ உலக பலனோ இருக்குமானால் அதை ஜெயிப்பனே அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். உங்களுக்கு இருக்க பலன் கர்த்தருக்கு தெரியும். அந்த பலத்தோட போன்னு சொல்லும் போது அந்த பலத்தோட போங்க. அது எல்லா காரியத்திலுமே, ஒரு வீடா இருக்கட்டும், இங்க வீடு, ஒரு வீடு இல்லாதவங்க எவ்வளவு வீடு இந்த விலை கூடி இருக்கலாம். ஆனா உங்களுக்குன்னு கர்த்தர் தருவார்னா சின்ன சம்பளத்தை வாங்கிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த வீடை சுதந்திரிக்கிற செய்வார். எதுவோ ஒரு எந்த காரியத்திலுமே, இது உங்களுக்கு உலக ரீதிய காரியங்களோ ஆவிக்குரிய காரியங்களோ பரலோகத்தின் காரியங்களோ, அந்த சிறிய பலத்தோடு முன்ன போங்க. உங்களுக்கு எதிராக எல்லா சூழ்நிலையும் மேற்கொள்வீங்க. எல்லாவற்றையும் எல்லாரும் சுதந்திர சாட்சி உள்ள வாழ்க்கை பூமியில் வாழ்வீங்க. பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்தி ஆயத்தப்படுவீங்க, அநேக ஆயத்தப்படுத்துவீங்க. அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.